தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதனாலேயே நான் உங்களுக்கு வந்து இந்த வசனங்களை நான் அடிக்கடி சொல்லியிருக்கலாம். இந்த எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்னு வசனம் சொல்லியிருக்கேன். அதிகாலையில இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைங்க எழும்ப மாட்டேங்கிறாங்க. அதிகாலையில் எழும்பாதபடி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், 7 மணி வரைக்கும் நல்லா தூங்கி முழிச்சிட்டு வேலையை பார்க்குறாங்க. அதனால ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் ஜெபிச்சிங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஜெபம் பண்ண நேரம் இல்லைங்கிறாங்க. அதனால இந்த ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதா இருந்தால் ஜெபம் பண்ண வேண்டும், ஜெபம் பண்ணணும். கர்த்தருக்கு முன்பாக நிற்க நம்ம பாத்திரங்களை ஆகிறதுக்காக தேவனுடைய சமூகத்தில் விழித்திருந்து ஜெபிக்கணும்னு சொல்லி தான் லூக்கா 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் போட்டிருக்கு. மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கத்தக்க பாத்திரங்களாக நீங்கள் எப்பொழுதும் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணி விழித்திருங்கன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதனால் எப்போதும் ஜெபம் பண்ணி என்ன செய்யணும், ஆண்டவருடைய பிள்ளைகள் விழித்து இருக்க வேண்டும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நியாயத்தீர்ப்பு அன்னைக்கு கணக்கு கேட்பார் ஆண்டவர். இந்த உலகத்தில் என்னுடைய பிள்ளையை நான் வைத்திருந்தேனே, எனக்காக நீ என்ன பண்ணின அப்படின்னு ஆண்டவர் கேட்பாரு. பக்கத்தில் இருந்த என்னை அறியாமல் இருந்த பிள்ளைங்கள் பக்கத்தில் இருந்தாங்களே, அவங்களுக்கு என்னை பற்றி சொன்னீங்களா அப்படின்னு கேட்பாரு. அவங்களுக்காக ஜெபிச்சிங்களான்னு கேட்பாரு. அதுக்கு தான் அங்கங்கே கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நான் தேவனை நல்லா அறிந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், சுவிசேஷம் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், நல்லா கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் நல்லா சுவிசேஷம் சொல்லணும். சத்தியம் அதான் சர்ச்சைக்கு போகிறோம், சர்ச்சையில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கப்படுறது. அது மாத்திரம் இல்லை, வேத வசனம் பைபிளை கையில் கொடுத்துருக்குறாங்க. பைபிள் எடுத்து என்ன செய்யணும், படிக்கணும். பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி என்ன செய்யணும், சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை என்ன செய்யுங்க, பிரசங்கிங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. சகல சிருஷ்டிக்கும் எல்லா மக்களுக்கும் என்ன செய்யணும், சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். எதுக்காக ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாரு, எதுக்காக நம்மளை மீட்டெடுத்தாரு, எதுக்காக மரிச்சாரு, எதுக்காக இந்த உலகத்துல ரத்தத்தை சிந்தினாரு அப்படிங்கன்னா, அவர் ரத்தத்தினாலதான் நினைச்ச மீட்பு உண்டு. அவர் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிள்ளைகள் எழும்பணும். ஆண்டவரே இந்த மக்களை நீ தொடும், உங்க ரத்தத்தால் அவங்கள கழுவுங்க, அவங்கள பரிசுத்தப்படுத்துங்க, அவங்கள ரட்சிங்க அப்படின்னு ஜெபிக்கிறதுக்கு தான் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். இல்லை அன்பான சகோதரி சகோதரிகளே, நீங்க ஆண்டவர் என்ன செய்யுங்க, ஏசப்பா பத்தி அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லணும். நீங்க வந்து ஏசப்பா உங்ககிட்ட அன்பா இருக்காங்கன்னா எனக்கு கேட்டு ஏசப்பா அன்பா இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. அன்னைக்கு வசனம் போட்டிருக்கு, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்துல சொல்லி போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது இதுல போட்டிருக்கு, 17ஆம் வசனம் 8:17 என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்ப என்னை சிநேகிக்கிறவர்கள் நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில என்னை தேடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அதிகாலையில நினைச்சுன்னா தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ராத்திரி நேரத்தோட படுத்துட்டு விடிய காலை 4 மணிக்கெல்லாம் எழும்பி என்ன செய்யணும், தெய்வ சமூகத்துக்கு பல்லக்கெல்லாம் தேய்ச்சிட்டு என்ன செய்யணும், வந்து முகத்தெல்லாம் கழுவிட்டு பல் தேய்ச்சிட்டு தெய்வ சமூகத்துக்கு வந்து என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும். அதை ஆண்டவர் விரும்புகிறாரு. அதிகாலையில் நம்ம தேடி ஆண்டவர் வாராரு. ஆண்டி வந்து என் பிள்ளைங்க என் சமூகத்தில் உட்காந்துருக்காங்களான்னு பார்ப்பாரு. நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் தூங்கணும், இன்னும் கொஞ்சம் தூங்கணும், கை முடக்கி தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா வறுமை வந்து எப்படி வருமா? ஆயுதம் அணிந்தவனை போல வருமா. அசிங்க நீதிமொழியில தான் போட்டிருக்குது, 6ஆம் அதிகாரத்தில் தான் போட்டிருக்கு. வறுமை எப்படி வரும்னா அவன் ஆயுதம் அணிந்தவனை போல வரும்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் என்ன செய்யக்கூடாது? தூங்கக்கூடாது. பஸ் போட்டிருக்கிற போருக்கு பாருங்க, 5ஆம் அதிகாரம் நீதிமொழி 5ஆம் அதிகாரம். சோம்பேறியை நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் என்று உறங்கட்டும் என்று கொஞ்சம் கைமுடை கொண்டு நித்திரை செய்வாயோ? உன் தரித்திரியம் வழிப்போக்கனை போல என்ன செய்யும்? உன் வரும். உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல என்ன செய்யும்? வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நீதிமொழியில் 5ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்துலேருந்து போட்டிருக்குது. ஆனால் 9லேருந்து 12 வரை 11 வரைக்கும் போட்டிருக்கு, 3 வசனம் போட்டிருக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தூங்கணும், இன்னும் கொஞ்சம் தூங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அது வறுமை என்ன செய்யும்? ஆயுதம் அணிந்தவனை போல வருமா. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் தூக்கத்தை முழுமையாக விரும்பாதீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க? தூங்குற பகலில் தூங்கிக்கோங்க. அதிகாலையில் ஆண்டவருக்கு அந்த நேரத்தை என்ன செய்யுங்க? கொடுங்க. அதிகாலையில் கொடுக்கும்போது ஆண்டவர் அந்த நேரம் என்ன செய்கிறாரு? அவர் வருகிறார். வந்து அந்த ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன செய்கிறாரு? முத்திரையை போடுறாரு. இந்த ஜெபிக்கிற பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போவாங்க. அதனால் யாராக இருந்தாலும் கிறிஸ்தவ பிள்ளைங்க நீங்கள் என்ன செய்யுங்க? ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைங்களும் முழங்கால் போட்டு ஜெபிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் ஜெபிக்கணும். ஜெபம் பண்ண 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 அக்கினி ஆண்டவர் போட்டுக்கிட்டே இருப்பார். எல்லா மக்கள் மேலேயும் என்ன செய்யும்? கர்த்தருடைய ரட்சிப்பின் அக்கினி பற்றி பிடிக்கும். அப்பந்தான் அவங்க ரட்சிக்கப்பட முடியும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நான் ஏசப்பா பிள்ளை தான் சொல்லிட்டு ஜெபமே பண்ணாமல் இருந்து வேதம் வாசிக்காமல் இருந்து அப்படி சர்ச்சைக்கு போகாமல் இருந்தால் என்ன செய்யணும்? கர்த்தருடைய பிள்ளைகளே கிடையாது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை உலகம் உங்களை வஞ்சித்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால் தேவனுக்கு உங்களை முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தரை இருக்க பற்றி கொள்ளுங்க. என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் வசனத்துல ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களெல்லாம் நான் நிரப்புவேன். மெய்ப்பொருளை சுதந்திரிக்கலாம், பரலோக ராஜ்யத்தையும் சுதந்திரிச்சுக்கலாம், களஞ்சியத்தையும் கர்த்தர் நிரப்புவார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அவர் என்ன செய்யுங்க? இருக்க பற்றி கொள்ளுங்க. இன்னும் சொல்லி கொடுக்க, தூங்குற நீ மரித்தோரை விட்டு எழுந்துரு, அப்பொழுது கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார்னு சொல்லி எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல போட்டிருக்கு. அதனால 16ஆம் வசனத்துல என்ன போட்டிருக்கு? 14ல தூங்குற நீ மரித்தோரை விட்டு எழுந்துரு, கர்த்தர் அப்பதான் உன்னை நிச்சயம் பிரகாசிக்க பண்ண முடியும்னு சொல்லி போட்டிருக்குது. 16ல என்ன போட்டிருக்குன்னா, நாட்கள் பொல்லாதவர்கள் இருக்கிறனால காலத்தை என்ன செய்யுங்க? பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. கொடுக்கப்பட்ட காலத்தை என்ன செய்யுங்க? பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்காக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்வார்? பெரிய காரியங்களை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்களாகி நீங்க யுத்த வீரர்கள், நீங்க தூங்கிட்டு இருக்கக்கூடாது. வீரர்கள், யுத்த வீரர்கள் தூங்கிட்டு இருந்தா என்ன நடக்கும்? எதிரி வந்து நாட்டை பிடிச்சிட்டு போயிடுவான். அதனால நீங்க விழித்திருந்து நீங்க எழும்பும் போது தான் என்ன செய்ய முடியும்? ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள்ள கொண்டு வர முடியும். அதனால ஆத்துமாக்கள் வந்து விலையேற பெற்றது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம கொடுக்கப்பட்ட நாட்களை இருக்க பற்றி கொண்டு நம்ம என்ன ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. பிள்ளைகள் ஆண்டவரே அதிகமாக தூக்கத்தை விரும்பாதபடி என் தகப்பனுடைய பாதத்தை தேடி வர கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் தட்டி எழுப்புங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.